ஹலோ நண்பர்களே, குவைத்தில் 4 நாட்கள் தொடர் விடுமுறை வர இருக்கு. யார் யாருக்கு அப்படிங்கிற அந்த மகிழ்ச்சியான செய்தியை பார்க்க போகிறோம். அடுத்து ஃபேமிலி விசாவை குவைத்தில் சமீபமாக ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. அதனைத் தொடர்ந்து விசிட் விசா, அதே போல் ஃபேமிலி விசிட் விசா இதெல்லாம் ஓப்பன் பண்ண போகிறதா ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியாக இருக்குது. குவைத்தில் யார் யாரெல்லாம் விசா இல்லாமல் இருக்கிறாங்களோ அவர்களுக்கான முக்கியமான செய்தியும் வெளியாக இருக்குது. நிறைய முக்கியமான தகவல்கள் வீடியோவில் இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல்ல ஒரு மகிழ்ச்சியான செய்தியை பார்த்துருவோம். குவைத்தில் இந்த மாத இறுதி 25 மற்றும் 26 விடுமுறை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. Public authority for man power national holiday மற்றும் லிபரேஷன் டேவிற்காக குவைத்தினுடைய அஃபிஷியல் ஹாலிடே அப்படின்ட்டு அறிவிச்சிருக்காங்க. இந்த நாட்களில் குவைத்தில் வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்கள், குவைத்திகள் யாராக இருந்தாலும் வேலை செய்யக்கூடாது அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அத்தியாவசிய தேவை காரணமாக வேலை செய்ய வேண்டிய சூழல் ஏற்பட்டுச்சு அப்படின்னா அந்த நாட்களில் வேலை செய்வதற்கு நிகராக 2 மடங்கு சம்பளத்தை கொடுக்கணும் அப்படின்ட்டும் சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பாக இதில் முடிந்த வரைக்கும் காதிமிசாவினருக்கும் விடுமுறை வழங்குவதற்கான எல்லா ஏற்பாடுகளையும் குவைத்திகள் இப்போவே செய்து கொள்ளுங்க அப்படின்ட்டும் வந்து அறிவுறுத்தப்பட்டிருக்கு. அதே போல் யாருக்கெல்லாம் கம்பெனிகள் வேலையில் செய்யக்கூடியவங்களுக்கு 5 நாட்கள் வார வேலை நாட்களோ அவர்களுக்கு வெள்ளியிலிருந்து திங்கள் வரைக்கும் தொடர் விடுமுறை இருக்கும் அப்படின்ட்டும் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ குவைத்தில் இருக்கக்கூடிய நண்பர்கள் இப்போவே இந்த விடுமுறை நாட்களை கொண்டாடுவதற்கு எல்லா பிளானையும் போட்டுக்கோங்க. இரண்டாவது செய்தி, குவைத்தில் ஃபேமிலி விசாவை ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. சில குறிப்பிட்ட கேட்டகரிகளுக்கு 800 தினார் சம்பளம் வாங்கக்கூடிய நபர்களுக்கு இந்த ஃபேமிலி விசா அப்படிங்கிறது ஓப்பன் பண்ணப்பட்டிருந்துச்சு. இதனைத் தொடர்ந்து தற்பொழுது ஃபேமிலி விசிட் விசா மற்றும் நார்மல் விசிட் விசா டூரிஸ்ட்டுகளுக்காக ஓப்பன் பண்ணணும். குவைத்தினுடைய டூரிசம் அப்படிங்கிறதே ஒரு மிகப்பெரிய சரிவை வந்து கண்டிருக்கு இந்த கொரோனாவிற்கு பிறகு. அதுவும் இந்த விசா வழங்காததுனால குவைத் பக்கமே யாருமே தலை வச்சு கூட படுக்கலை. இதனால் மீண்டும் விசாவை வந்து விசிட் விசா வந்து ஓப்பன் பண்ணுங்கள். இதனால் குவைத்தினுடைய அந்த டூரிசம் அப்படிங்கிறது, அந்த செக்டார் அப்படிங்கிறது பூஸ்டப் ஆகும் அப்படின்ட்டும் சொல்லியிருக்காங்க. விரைவிலேயே அதற்கான அறிவிப்புகள் வெளியிடப்படும் அப்படின்ட்டு எதிர்பார்க்கப்படுது. யாரெல்லாம் குவைத்திற்கு வரணும், விசிட் விசாவில் ஃபேமிலியை கூட்டிகிட்டு வரணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்களோ அதற்கான ஏற்பாடுகளை செய்ய ஆரம்பிச்சுக்கோங்க. அடுத்ததாக குவைத்தில் தற்பொழுது குளிர்காலமாக வந்து இருக்குது. மிக கடுமையான குளிர் வரக்கூடிய பிப்ரவரி 10ஆம் தேதியிலிருந்து 26ஆம் தேதி வரைக்கும் இருக்கும். ஸோ குவைத்தில் பாலைவன பகுதிகளில் கம்பெனிகளில் வேலை பார்க்கக்கூடிய நண்பர்கள் அதிகாலையில் போகக்கூடியவங்க முடிந்த வரைக்கும் அந்த குளிர் பாதுகாப்பு உபகரணங்கள், கவசங்களெல்லாம் வந்து கொண்டு போங்க அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அடுத்த செய்தி, குவைத்தில் டிரைவர்களாக இருக்கிறவங்க முடிந்த வரைக்கும் உங்களுடைய லைசன்ஸு வேலிடிட்டியை வந்து செக் பண்ணிக்கோங்க. ஒரு மாதம் இருக்கும் பொழுதே உங்களுடைய அந்த லைசன்ஸை ரினியூவல் பண்ணி புதிதாக புதுப்பிச்சுக்கோங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று நடத்தப்பட்ட ரைடில் ஓட்டுநர் உரிமம் காலாவதியான பிறகும் வாகனங்களை இயக்கியதற்காக 142 வெளிநாட்டவர்கள் நாடு கடத்தல் மையத்திற்கு அனுப்பப்பட்டிருக்காங்க. ஸோ ரொம்பவே கவனமாக இருக்கணும். இப்போ இருக்கக்கூடிய சட்டத்திட்டங்கள்லாம் வந்து ரொம்பவே கடுமையாக இருக்குது, யாருமே போய் பேச முடியாது. ஓகே நண்பர்களே, தொடர்ந்து நம்முடைய சேனலில் வரக்கூடிய செய்தி தெரிஞ்சுக்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க.